ஓம் சாய்ராம். சாய்ராம் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரே ஒரு பிரார்த்தனை தான் நடக்க போகுது. நான் அதிகாலையில் எழுந்து பண்ணிட்டேன். நீங்கள் எல்லாருமே பண்ணுங்கள். சென்னையே செ தமிழ்நாட்டில் இன்றைக்கி புயல் கரையை கடக்க போகுது. இதோட பாதிப்பு நிறைய இருக்குது. நீங்கள் காலையிலேருந்தே சென்னையில் மழை, சுற்றி எல்லா கிராமத்துங்களும் மழை, கடலோர மாவட்டங்களில் எல்லா இடத்துலையும் மழை பேஞ்சிக்கின்னு இருக்குது. யாருக்கும் எந்த பாதிப்பும் வரக்கூடாதுன்னு சொல்லி நாம் அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணலாம். ஏன்னா பாவம் நிறைய பேர் இந்த மழையால் பாதிக்கப்பட்டாங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்பா இந்த இயற்கையை கட்டுப்படுத்தி யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லாமல் இந்த புயல் கரையை கடக்கணும்னு சொல்லி நாம் பிரார்த்தனை பண்ணலாம் சாய்ராம். வேறு எந்த பிரார்த்தனையும் இல்லை. பிரார்த்தனை இந்த ஒரு பிரார்த்தனையை நாம் எல்லாருமே வீட்டிலேருந்தே பண்ணலாம். நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்து பண்ணுங்கள். எல்லாரும் கடவுள்கிட்ட கையேந்தி நிற்கலாம். இயற்கையை வென்று மக்களுக்கு எந்த தீங்கும் இல்லாமல் இந்த புயல் கரையை கடந்து போகணும் சாயப்பா என்று எல்லாரும் வேண்டிட்டு ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய் இது எல்லாருமே ஒரு பதினோரு முறை சொல்லுங்கள் சாய்ராம். எல்லாரும் பதினோரு முறை சொல்லுங்கள். சாய் பக்தர்கள் அனைவரும் பதினோரு முறை சொல்லுங்கள். இந்த புயல் எந்த பாதிப்பும் இல்லாமல் கடந்து போகும். அப்பா இயற்கையை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி என்பதை நாம் உணர்ந்து நாம் பாபாவின் மூல மந்திரமான ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய், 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 ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய.